சமய சந்தர்ப்பத்திற்கேற்றவாறு தங்களது இயல்புகளை மாற்றிக்கொள்ளும் மிதுனராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்கள் அதிகமான எண்ணங்களையும் நோக்கங்களையும் பெற்று கல்வி தேர்ச்சியும் கணித வன்மையும் பேச்சில் சாமர்த்தியத்தையும் சிரித்து பேசும் குணமும் கபடமும் தந்திரங்களும் சுயநல காரியவாதிகளாகவும் இருப்பார்கள். தெய்வீக வழிபாடுகளும் ஆச்சார அனுஷ்டானங்களில் நம்பிக்கையும் கீர்த்தியும் பெற்றிருப்பார்கள். நீண்ட திரேகமும் உடமைப்பையும் கருமை நிறமாகவும் பித்த சம்பந்தமான வியாதிகளுடன் இருப்பார்கள். தான் செய்யும் தொழிலில் கண்டிப்பும் கராரும் கண்ணியமும் நிறைந்திருக்கும். எழுதுவதில் கலைத்துறையில் ஆர்வமும் திறமையும் பெற்றிருப்பார்கள். செல்வத்துடன் செல்வாக்குடனும் தங்களது திறமையினால் முன்னேற்றத்தை அடைவார்கள். சஞ்சலங்களை விலக்கி துணிவுடன் செயலாற்றும் குணமுடைய நீங்கள் பிறர் சொல்லும் வார்த்தைகளைக் கண்டு மனம் குழப்பாமல் இருந்தால் உற்சாகமாக வேலை செய்யலாம். புதனை தன் ராசிநாதனாக கொண்ட இவர்கள் அறிவு கூர்மையும் எதனை பகுத்தறியவும் திறமையுடையவர்கள். எந்த சூழலிலும் தன் அறிவின் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படுவதால் எளிதில் வெற்றி என்னும் இலக்கை அடைவார்கள். நடை, உடை, பாவனை ஆகியவற்றில் தனித்து விளங்கும் இவர்கள் விரைவில் தனக்கென்று ஒரு நட்பு வட்டத்தை ஏற்படுத்திக் கொள்வர். பெருந்தன்மை உடைய இவர்கள் உழைக்க உழைக்க அஞ்ச மாட்டார்கள். இதுவரை உங்களுக்கு தனஸ்தானமான இரண்டில் சஞ்சரித்த குரு பகவான் வரும் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு மூன்றில் சஞ்சாரம் செய்வது அவ்வளவு சிறப்பான அமைப்பு அல்ல. இதனால் எதிலும் தடை தாமதங்கள் உண்டாகும். தேவையில்லாமல் பிறரிடம் ஏதாவது பேசி வம்பில் சிக்கும் நிலை உண்டாகும். சொத்துக்களின் பேரில் உங்களுக்கு தேவைக்காக கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். கொடுக்கல் வாங்கலில் முன் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு நிர்வாகத்திடம் பெற வேண்டிய நிலுவைத் தொகை கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். பண வரவில் தட்டுப்பாடு இருக்கும் என்பதால் செலவுகளை மிக மிக குறைத்துக் கொள்வது நல்லது. சமூகத்தில் பெற்ற நற்பெயரை பாதுகாப்பதில் சில சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வீடு வாகன வகைகளில் பராமரிப்பு பணிகள் வந்தாலும் அதில் தேவையானதை மட்டுமே செய்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஆறில் இருப்பதால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் உண்டாகும். பலமும் வலிமையும் கூடி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மனைவி மற்றும் குழந்தைகளும் சிறப்பான ஆரோக்கியத்துடன் மருத்துவ செலவுகளின்றி இருப்பார்கள். திருமண சுபகாரியங்கள் நடைபெறும். தொழில் வியாபார நிலையில் அற்புதங்கள் லாபமும் உயர்வும் உண்டாகும். சர்ப்ப கிரகமான ராகு தற்போது நான்காம் இடமான கன்னிராசியிலும் கேது பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் ஏற்ற இறக்கமான பலன்களை பெறுவீர்கள். தொழில் வியாபார ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்கள் சற்று அலைச்சல்கள் ஏற்படும்.